அடே, அந்த பதுல்ல எந்த எல்ல wellavaya அந்த பதுல்ல ரோட்லடா எந்தேண்டா பஸ் உண்டு அப்படி ஒரு பாதாளத்தில் புரிஞ்சிக்க புதிய அப்டேட் எந்தேண்டா பாவண்டா மனுஷர் எல்லாம். அப்டேட்டா அப்டேட்டுன்னு சொல்லியடா. இந்த நாட்டு மனுஷரோட ஒத்துமையை இந்த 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 மாதிரி சப்ஜெக்டுகள் எங்களுக்கு விலங்கெடுத்துக்கொள்ளையில அது சொல்ற. அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டோடு நடந்தோடனே அவடத்துல ஈக்கிற வாகனத்தில் வந்து அந்த சைடில் நிற்கிற முன்னு தூடு பின்னு தூடு அல்லசர் மனுஷர் எல்லாம் டக்குன்னு சொல்லி ஒன்று கூடின விதம் வேற லெவல் மச்சான். அது சொல்கிற மச்சான், அந்த பஸ் வந்து அந்த 500 அடி பள்ளத்துக்கு விழுந்த உடனே மனுஷர் எல்லாம் அவத்துக்கு கூடின டக்குன்னு அனௌன்ஸ் பண்ண அவடத்துக்கு இப்போ இறங்கி மனுஷர் எடுக்கணும்னு சொல்லி தட படன்னு சொல்லி அந்த ஏரியா மனுஷர் எல்லாம் இது பெரிய கம்பன் கவுரு கொண்டாந்த மச்சான் கொண்டாந்து உள்ளுக்கு இறக்கின மனுஷர் ஒத்தொத்தரா அப்படி இப்படின்னு சொல்லி பௌத்தில் கட்டி கொண்டு உள்ளுக்கு ஒத்தொத்தரா இறங்கின மச்சான். அப்போ உள்ளுக்கு ஈக்கிய பொடிஸ் எல்லாம் மேலே கிழுக்கோணும், நோயாளிகள் கை கால் உடைஞ்ச மனுஷர் எல்லாம் மேலே கெடுக்கணும்னு சொன்ன ஒத்தொத்தரா பிடிச்சி கொண்டு அந்த கவுரு நெடுவ மச்சான் ஒத்தொத்தரா நோயாளிகளை அப்போ அந்த இறந்த டெட் பாடி எல்லாத்தையுமே பச பச பசன்னு சொல்லி அவத்துலிக்க மனுஷரை கவுத்துல கல் எல்லாம் ஆக்கி விரட்டி இதாக்கி வழியெல்லாம் சமைச்சு தட படன்னு சொல்லி எல்லாரையும் மொசக்க கேத்தின மச்சான். அவத்துல சரியானமா இருட்டு வெளிச்சம் இல்லைன்னு சொன்னேன். டக்குன்னு சொல்லி அவத்துல இந்த மனுஷரெல்லாம் ஃப்ளாஷர் லைட் எடுக்கிறதுக்கு அரேஞ்ச் பண்ணினேன். அப்போ அவத்தில் கொண்டாந்த நோயாளிகளை டெட் பாடிகள்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும் பண்ணேன். அவத்தில் அந்த சம்பவம் நடந்த இடத்துல பிளாக் ஆகின வாகனம் எல்லாம் சேர்ந்து அவத்துக்கு நோயாளிகளை டெட் பாடிஸை எல்லாம் அவங்களோட காரில் வேனில் எல்லாத்துலேயும் போட்டுக்கொண்டு ட்ரீவில் எல்லாம் போட்டுக்கொண்டு டக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறதுக்கும் அவத்துலேயே மனுஷனை டக்குன்னு சொல்லி குயிக்காயின மச்சான். இந்த ஃபோட்டோவில் நிற்கிறவர் யார் தெரியுமா? இவர் வந்து இராணுவ வீரர் உண்டு, பண்டாரேன்னு சொல்லுவார். இவர் லீவில் வீட்டுக்கு வந்த டைம் தான் இந்த சப்ஜெக்ட் நடந்திருக்குது. தடபடன்னு சொல்லி லீவுன்னு பார்க்காம அந்த இடத்துக்கு உடனே போய்த்து அவர் கவுத்துல இறங்கி மேலே வரக்குள்ள தலையில் கல்லொண்டு விழுந்து அவர் டேமேஜ் ஆகி அந்த டேமேஜையும் கணக்கெடுக்காமல் அவத்துலேயே நோயாளிகள் எல்லாம் அவத்தில் கிளியர் பண்ணி அடுத்த மனுஷரோட மக்களோட மக்களாக சேர்ந்து எல்லாமே கிளியர் பண்ணிட்டு தான் இவர் ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் ஆகி இந்த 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 ஆபத்துக்கு முகம் கொடுத்தீக்கி அந்த பஸ்ஸில் போனாக்கள் எல்லாம் இந்த தங்கல்ல சைடு ஆக்கள் தான். இனி அந்த டெட் பாடிஸ் எல்லாம் மறுபடியும் அவங்களோட ஊருக்கு எடுத்து வரத்துக்கு அது தங்கல்ல திக்கல்ல மாத்தரை ஜனாசா கமிட்டியோட வாகனம் ஜனாசா கொண்டு போகிற வாகனம் தானே பள்ளியல்ல அந்த வாகனங்கள் தான் இப்போ அங்கே பதுல்ல சைடுக்கு wellavaya சைடுக்கு பெய்த்திக்குது. அந்த டெட் பாடிஸ் எல்லாம் மறுபடியும் தங்கல்லையில் அவங்க அவங்களோட உருத்தாளியோட வீட்டுகளுக்கு கொண்டாந்து கொடுக்கறதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணதுக்கு வாகனம் எல்லாம் அனுப்பிக்குது. தங்கல்ல திக்கெல்லாம் மாத்திரை ஜனாசா கமிட்டியோட ஆம்புலன்ஸில் தான். பாரு இந்த நாட்டு மனுஷன் ஒத்துமையை.
These nuts, these nuts, these nuts, D D D.